ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Nithya. Welcome back to my channel Nithi's doodle diary. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எப்படி வந்து grocery shopping வந்து பண்ணுறீங்க, வீக்லி எக்ஸ்பென்சிவ் எவ்வளோ ஆகுது, எனக்கு வந்து ரொம்ப அதிகமாக செலவாகுது, கொஞ்சம் டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. இது எனக்கு தெரிஞ்சது, நான் யூஸ் பண்ணுற டிப்ஸ் தான் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நான் இப்போ கடைக்கு போகிறேன், இப்போ லூலு போகிறேன், இல்லை கேரிஃபோர் போகிறேன், இல்லை மதினா போகிறேன், எங்கே எந்த ஷாப் போனாலுமே சரி, இது வந்து யூஏஇயில் இருக்கவங்களுக்கு தெரியும். இந்த ஷாப்லாம் வந்து இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா என்னடா இதெல்லாம் சொல்கிறாங்களே தெரியல அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இது யூஏஇயில் இருக்க லோக்கல் ஸ்டோர்ஸ், ஓகேவா? நான் எந்த ஷாப்புக்கு போனாலுமே ஃபஸ்ட்டு வந்து grocery shopping பண்ணுறேன், இல்லை காய்கறி எது வாங்கினாலுமே சரி, வீட்டில் ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்ப்பேன். இருக்கிறது எல்லாமே மைண்டில் ஏற்றிப்பேன். இல்லை மறந்துருச்சு அப்படின்னா நான் ஃபோனில் வந்து நோட்ஸ் இருக்குல்ல, அதை வந்து நோட்ஸ் எடுத்துப்பேன். இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் நோட் பண்ணிப்பேன். அப்படி நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக என்னென்ன காய்கறிகள் வேணும்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னே நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். டைம் சேவ் ஆகும். தேவையில்லாமல் காய்கறிகள் வந்து நம்ம எடுக்க தேவையில்லை, ரிப்பீட்டடாக எதுவுமே எடுக்க தேவையில்லை. ஏன்னா வீட்டில் இது இருக்குதுன்னு சொல்லி நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுனாவே திரும்ப நான் அதுக்கு போய் நம்ம கை வைக்க மாட்டோம், மறந்து எடுக்க மாட்டோம். இது வந்து ஃபஸ்ட்டு டிப்ஸு. செகண்ட் ஒன்று என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு வீக்கு என்னென்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே வந்து பிளான் பண்ணிப்பேன். எழுதி வைக்க மாட்டேன். ஆனால் போன வீக் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணோம், இந்த வீக்கும் அதே வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணால் வந்து நல்லா இருக்காது, அதை வேணால் நான் வந்து டிசைட் பண்ணிப்பேன். போன வீக் வந்து இதெல்லாம் வாங்கியிருக்கோம், ஸோ அதை வந்து ஒரு சிலதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த வீக் வந்து வேறு ஒரு வெஜிடபிள்ஸ் வந்து எடுப்பேன். ரெகுலராக எடுக்கிறத எடுத்துகிட்டு ஒரு நாலஞ்சு வெட வெஜிடபிள்ஸ் மட்டும் நான் வந்து வேறு மாதிரி மாற்றி எடுப்பேன். ஏன்னா வந்து நான் சிக்ஸ் டேஸுமே வந்து இவருக்கு வேலை இருக்குது அப்படின்னால எனக்கு வந்து ஆறு நாளுமே எனக்கு வெஜிடபிள்ஸ் வந்து தேவைப்படும். காலையிலையும் சரி, மதியமும் சரி, சாயந்தரமும் சரி, இந்த மூணு வேளையும் நான் வந்து சமைக்கிறதுனால எனக்கு வந்து வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அதனால் வந்து நான் பிளான் பண்ணி தான் போவேனே. இங்கேருந்து போகும்போதே எல்லாமே நோட் நோட்ஸில் சேவ் பண்ணுறதா இருக்கட்டும், ஃப்ரிட்ஜில் பார்க்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே பண்ணிடுவேன். அங்கே போய் நான் வெஜிடபிள்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னாவே ஃபஸ்ட்டு எனக்கு தோன்றது தேவையில்லாமல் எதுவும் எடுக்கக்கூடாது, நினச்சிட்டு வந்ததை மட்டும்தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆறு வெஜிடபிள்ஸ் கண்டிப்பாக எடுத்துருவேன். அந்த ஆறு வெஜிடபிள்ஸ் தான் வந்து அந்த சிக்ஸ் டேஸ்க்குமே வந்து பிளான் பண்ணி மாற்றி மாற்றி, இல்லை ரிப்பீட்டடு கூட ஆகலாம். ஏன்னா மூணு வேளையும் சமைக்கிறதுனால இந்த ஆறு வெஜிடபிள்ஸ் வந்து அப்படியே வச்சு வச்சு பண்ணிடுவேன். ஏன் இப்படி எப்படி இந்த ஆறு வெஜிடபிள்ஸ் வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா, காலையில் சாயந்தரம்லாம் இப்படி பண்ணும்போது சட்னி வகைகள் வந்து ஆட் பண்ணிப்பேன். இப்போ கொத்தமல்லி இருக்குன்னா கொத்தமல்லி சட்னி, தக்காளி தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, புதினா சட்னி, இந்த மாதிரி, அப்புறம் கேரட் சட்னி, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால் வந்து ஒரு six vegetables, six to seven எடுப்பேன், இந்த மாதிரி இருக்கும். பழமும் அதே மாதிரி தான். இப்போ நம்ம எந்தளவுக்கு பழம் சாப்பிட்றோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஃப்ரூட்ஸ் டெய்லி எந்தளவுக்கு இன்டேக் பண்ணுறோம் நம்மளுக்கு தெரியும்ல, அதுக்கு தகுந்த மாதிரி நான் எல்லா ஒரே ஃப்ரூட்ஸை வந்து நிறைய அப்படிலாம் எடுக்க மாட்டோம். நாங்கள் வந்து இப்போ ஆப்பிள் எடுத்தோன்னா ஆப்பிள் ஒரு த்ரீ ஆப்பிள், அப்புறமா பொமோகிரானேட் எடுத்தோன்னா அதில் ஒரு த்ரீ, இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ்லேயுமே வந்து ஒரு த்ரீ த்ரீ தான் எடுப்போம். இன்னொன்று என்ன நான் மெயினாக ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னா வந்து எந்த வெஜிடபிள் வந்து ஒரு சிக்ஸ் ஒரு சிக்ஸ் டு செவன் டேஸ் வந்து நல்லா வந்து தாங்கும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு போனோடனே பார்ப்பேன். அதை வந்து எடுத்துடுவேன். ஏன் அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வெஜிடபிள்ஸ் வந்து போ போன வீக்கே வந்து வாங்கி வச்சுருவேன். இப்போது போன வீக் வந்து ஒரு seven to six to seven vegetables வாங்கினேன் அப்படின்னா ஒரு வெஜிடபிள் வந்து எக்ஸ்ட்ரா வாங்குவேன். அப்படி வாங்கும்போது அந்த வெஜிடபிள் வந்து நம்மளுக்கு நல்லா தாங்குமா, அந்த வெஜிடபிளை வந்து நெக்ஸ்ட்டு வீக்கோட ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணிடுவேன். அப்படி பண்ணும்போது இந்த வீக் வந்து நம்மளுக்கு ஒரு கம்மியாக வெஜிடபிள் வந்து செலவாகும். ஒவ்வொரு வீக் வந்து கொஞ்சம் அதிகமாக ஒவ்வொரு வெஜிடபிள் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வாங்கி வைக்கும்போது நம்ம அந்த வீக் நெக்ஸ்ட் வீக் வந்து வாங்கும்போது ஒரு வெஜிடபிள் வந்து கொஞ்சம் கம்மியாகும். நான் வந்து அப்படி தான் பண்ணுவேன். அது எத்தனை பேர்த்துக்கு வந்து அது சூட் ஆகும்னு எனக்கு தெரியலை. எந்த வெஜிடபிள் நல்லா தாங்குமோ அதை வந்து லாஸ்ட்டாக தான் பண்ணுவேன். சீக்கிரமாக இதாயிரும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டே பண்ணிவிட்டு நான் கொஞ்ச நாள் தாங்கும் அப்படிங்கிறத வந்து லாஸ்ட்டாக அடுத்த அடுத்த வீக்குக்கு வந்து அதை ஆட் பண்ணிப்பேன். இது ஒரு ஒரு சின்ன சேவிங் தான். சேவிங்னு சொல்ல முடியாது, ஒரு டிப்ஸுன்னு சொல்லலாம். நான் கொஞ்சம் காய்கறிகள் வாங்குறது அன்றைக்கி வந்து கொஞ்சம் செலவு கம்மியாகும். ஒரு ஃபைவ் கிராம்ஸோ டென் கிராம்ஸோ கொஞ்சம் கம்மியாகும். அதனால் இப்படி நான் பண்ணுவேன். நான் மெயினாக வந்து ப்ரிஃபர் பண்ணுறது வந்து நெஸ்டோ தான். எனக்கு நெஸ்டோவில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். போனோம் அப்படின்னா எல்லா வெஜிடபிள்ஸையுமே வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். அதனால் வந்து நான் நெஸ்டோ தான் வந்து அதிகமாக போகிறது. சாட்டர்டே சண்டே நம்ம வாங்கினோம் அப்படின்னா ஆஃபர் நிறையா இருக்கும். எனக்கு வந்து அந்த மாதிரி டைம் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா இவருக்கு ஆல்டர்னேட்டிவ் டேஸில் ஆஃப் வர்றதுனால எனக்கு எப்போ ஆஃபோ அப்போ தான் வந்து ஒன் வீக்குக்கு தேவையான எல்லா வெஜிடபிள்ஸுமே நான் வந்து வாங்கிடுவேன். சென்டரில் இந்த மாதிரி பால் தீந்துருச்சு, வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி தீந்துருச்சு அப்படின்னா மட்டும்தான் வாங்குறதே தவிர எல்லா வெஜிடபிள்ஸ் அண்ட் நான்வெஜ் எல்லாமே வந்து அன்றைக்கே வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுவோம். இன்னொன்று என்ன அப்படின்னா இங்கே தமிழ் மார்ட் அப்புறமா வந்து பெருமாள் ஸ்டோர்ஸ் இதெல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் நம்ம வந்து நம்மளோட ஊர் வெஜிடபிள்ஸே தான் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம் அப்படின்னா அங்கெல்லாம் வாங்கினோன்னா டபுள் the rate தான் இருக்கும். நான் அந்த மாதிரிலாம் வாங்குறதே கிடையாது. நெஸ்டோவில் என்ன இருக்கோ அங்கேயே நம்ம வந்து இந்தியன்ஸோட ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. அங்கே நம்மளுக்கு தகுந்த மாதிரி நான் எடுப்பேன். ஆனால் அதர் கண்ட்ரியோடதும் நான் செக் பண்ணுவேன். அதை விட இங்கே வந்து விலை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பேன். லைட்டாக டிஃப்ரெண்ட் இருக்குமே தவிர டேஸ்ட்டு மற்றபடி ஒன்றும் பெரியதாக தான் டிஃப்ரென்ஸ் இருக்காது. அந்த மாதிரி விலை கம்மியாக இருந்துச்சுனாலும் அந்த மாதிரி வெஜிடபிள்ஸும் நான் வந்து அதர் கண்ட்ரி வெஜிடபிள்ஸும் நான் வந்து எடுப்பேன். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து நான் இந்த மாதிரி தான் எடுப்பேன். இன்னொன்று வந்து grocery, இந்த மளிகை சாமானெல்லாம் எப்படி அப்படின்னா நான் ஊர்லேருந்து வரும்போதே வந்து அங்கே நம்ம ஊரில் லோக்கல் ஸ்டோர்ஸ்லலாம் நம்ம ஹோல்சேலில் கிடைக்கும்ல, அந்த மாதிரி வந்து ஒரு டென் கேக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவேன். இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தான், பாப்பா அவளை மூணு பேர் தான் இருக்கோம். மூணு பேர்த்துக்கு என்ன ஒரு டென் தௌசண்ட் வாங்கினாவே எங்களுக்கு சிக்ஸ் மந்த் மேலேயே வருது. இந்த மாதிரி ஜீரகம், கொத்தமல்லி, இந்த சோம்பு, இந்த மாதிரி பிரியாணி செலவு, இந்த இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே வந்து எது வந்து கொஞ்சம் நல்லா நான் ஒன் இயர் வந்து நல்லா தாங்குமோ அந்த மாதிரி பொருட்கள் மட்டும் அங்கேருந்து வாங்கிட்டு வந்துடுறது. இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து ஒரு ஒன் கேஜி ஒன் கேஜி இந்த மாதிரி அம்மா கொடுத்து விடுவாங்க. அங்கே கொடுத்து விட்டாங்க. அங்கேருந்து வரும்போது அந்த சில்லி பவுடர், க கரம் மசாலா இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு சிக்ஸ் மந்த் தாங்குற மாதிரி ஒன் கேஜிக்கு எல்லாமே வந்து கொடுத்தாங்க. அதெல்லாம் நம்ம ஊர்லேருந்து ஒரு டென் கேக்கு நம்ம இங்கே வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஒரு சிக்ஸ் மந்த் வந்து இந்த grocery, இந்த மளிகை செலவை வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கம்மியாயிரும். முடிய முடிய நம்ம வந்து வாங்கிக்கலாம். இங்கே பல்காக நம்மளுக்கு இங்கே வாங்க தேவையில்ல. அரிசி வந்து ஊர்லேருந்து நான் வந்து எடுத்துகிட்டு வர மாட்டேன். ஏன்னா அது வந்து நம்மளுக்கு வெயிட் வந்து அதுவே பாதி இதாகிடும் அப்படிங்கிறதுனால அரிசி மட்டும் இங்கே வந்து அப்பப்போ ஃபைவ் கேஜி டென் கேஜி அந்த மாதிரி வந்து வாங்கி மேக்ஸிமம் ஃபைவ் கேஜி தான் வாங்கியிருக்கேன். ஃபைவ் கேஜி முடிய முடிய வந்து நாங்கள் வாங்கிக்குவோம்.
அப்படி முடிஞ்சும் மளிகை சாமானும் இங்கே நம்ம ஊரில் இங்கே வாங்கணும், யூஏஇயில் வாங்குகிறோம் அப்படின்னா, இப்போது நம்ம நெஸ்டோவோ இல்லை மதினாவோ எங்கே போனாலும் சரி, ஒவ்வொரு ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து நிறைய பிராண்டில் வந்து ஒவ்வொரு இடத்துல வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு பிராண்டுக்குமே ஒரே பொருள் தான், ஒவ்வொரு பிராண்டுங்கிறனால அமௌண்ட் வந்து டிஃபர் ஆகி இருக்கும். அப்படி நீங்கள் வந்து எது எடுக்கணும் அப்படின்னா அந்த லோக்கல் ஸ்டோரோட பிராண்ட் இருக்குல்ல, அதை தான் வந்து நம்ம சூஸ் பண்ணோம். அதுதான் நம்மளுக்கு வந்து எயிட் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து அமௌண்ட் வந்து கம்மியாக இருக்கும். இதுவே நம்ம பிராண்டடாக எடுத்தோம் அப்படின்னா ரேட்டு வந்து டபுள் the rate தான் இருக்கும். ஸோ எந்த ஒரு ஷாப் போகிறீங்களோ அந்த ஷாப்போட லோக்கல் பிராண்டு, அந்த பிராண்டோட இது வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா அமௌண்ட் கம்மியாக இருக்கும். இது வந்து எத்தனை பேர் நோட் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியலை. மதினாலாம் நீங்கள் போயிருந்தீங்கன்னா அதில் மதினானே போட்டிருக்கோம், அவங்களோட பிராண்டோட இதே வந்து வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரேட் ரொம்பவும் கம்மியாக இருக்கும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா கொஞ்சம் சேவ் பண்ணலாம். ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள்ஸுமே வந்து இந் எந்தெந்த சீசனோ அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து வாங்குங்க. அப்படி வாங்கும்போது ரேட்டுமே வந்து கம்மியாக இருக்கும். இப்போ வந்து வின்டரில் வர்றது வந்து நம்ம சம்மரில் வாங்கினோம் அப்படின்னா ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஸோ சீசனுக்கு தகுந்த மாதிரி இருக்க ஃப்ரூட்ஸ் வந்து வெஜ வெஜிடபிள்ஸை வந்து வாங்குங்க. இப்போ வந்து காய்கறி செலவும் மளிகை செலவும் இப்படி வந்து ஆகும்னு சொல்லிட்டு நான் பேசிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து மெயினாக வந்து பால், அதுக்கப்புறமா வந்து நான்வெஜ், இதை பற்றி வந்து பேச போகிறோம். பால் வந்து பாப்பா இருக்கனால எனக்கு வந்து ஒரு த்ரீ டேஸ் வந்து டூ லிட்டர் வந்து ஆகுது. தண்ணி டைல்யூட் பண்ணி தான் நான் பாப்பாவுக்கு வந்து கொடுக்குறேன். ஃபுல் ஃபேட் அப்படி கொடுக்கறது கிடையாது. நான் வந்து மில்க் எடுத்துக்கிறதே இல்லை. குமார் வந்து லீவ் டேஸில் காஃபி ஆர் டீ கேட்பார். ஸோ அப்போ மட்டும்தான் நாங்கள் இவர் வந்து இன்டேக் பண்ணுறது. மற்றபடி பாப்பாவுக்கு மட்டும்தான் பால். அதனால் டூ லிட்டர் வந்து வீக்லி ஒரு two times or three times வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இதில் மெயினாக செலவாகிறது வந்து நான்வெஜ்க்கு தான். ஏன்னா வந்து டெய்லியுமே ப்ரோட்டீன் இன்டேக் பண்ணுறது நாங்கள் வந்து மைண்ட் செட் பண்ணிட்டோம். ஏன்னா மூணு வேளையுமே நம்மளால் எடுத்துக்க முடியலை அப்படின்னாலும் டெய்லியும் ப்ரோட்டீன் வந்து ஏதோ ஒரு வகையில் நான்வெஜ் எடுக்கிறதா இருந்தாலும் நான்வெஜ் எடுக்கலாம். நான்வெஜ் எடுக்காத சாப்பிடாம சாப்பிடாம இருப்போம்ல, சாட்டர்டே இந்த மாதிரிலாம் சாப்பிடாம இருக்கும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி மஷ்ரூமோ இல்லை பன்னீரோ இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒன்று ஆல்டர்னேட்டிவாக வந்து நம்ம எடுத்துப்போம். அதனால் வந்து ஆஃபரில் எதாவது இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம வந்து ப்ரெஸ்ட் பீஸ் தான் அதிகமாக எடுப்போம்.
அது வந்து நாங்கள் எடுத்துருவோம். One K G or one and half K G இந்த மாதிரி ஆஃபரில் போட்டிருப்பாங்க எயிட்டீன் கிராம்ஸ்ன்னு சொல்லிட்டு. அதை எடுத்தோம் அப்படின்னா ஒரு two days to three days வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து சமைப்பேன். அது அதிகமாக பல்க் பல்காலாம் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம குழம்பும் வைக்கிறோம் பொரியலும் செய்கிறோம் அப்படிங்கிறதுனால அதிகமாகலாம் அந்த மாதிரி செய்ய மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்வேன். ஃபிஷ்ஷும் சிக்கனும் மட்டும்தான் நாங்கள் வந்து அதிகமாக மாற்றி மாற்றி செய்கிறது. மட்டன் இங்கே வந்து சாப்பிட்றதையே விட்டுட்டோம், மட்டனே எடுக்கிறதும் கிடையாது. அதனால் ஃபிஷ்ஷு அப்புறமா ப்ரானு சிக்கன் இதுதான் மூணு தான் வந்து மாற்றி மாற்றி செய்ய வேண்டியதாக இருக்கும். அதனால் மூணுமே கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியில் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சம் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து நான்வெஜ் வந்து பிளான் பண்ணுவோம். எக்கு அப்படி தான், எக்கு வந்து தேர்ட்டி வாங்கினோம் அப்படின்னா நான்வெஜ் சமைக்க முடியாத நாளில் வந்து எக்கு வந்து கண்டிப்பாக வீட்டில் இருக்கும். டெய்லியுமே பாப்பாவுக்கு ஒரு எக்கு கொடுத்துட்ருக்கேன். அதனால் எக்கு வந்து மெயினாக வாங்குறது.
ஆயில் வந்து ச அல்நூர் ஆயில் சொல்லி சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஆஃபர் போடுவாங்க. அது வந்து எயிட்டீன் கிராம்ஸ்க்கு டூ அந்த மாதிரிலாம் வரும். அது வாங்கி வச்சுப்போம். அதுக்கப்புறம் கீ அண்டு வந்து கோகோனட் ஆயில் இதுதான் வந்து மெயினாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்படியெல்லாம் பார்த்து சேவிங்ஸ் பண்ணியுமே எனக்கு வந்து வீக்லி டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து ஆயிரும். இன்றைக்கி எனக்கு பர்ச்சேஸ் பண்ணதில் எவ்வளோ ஆச்சுன்னா two hundred and thirty two A E D வந்து ஆச்சு. ஏன்னா வந்து அதிகமாக வாங்கினதுனால. எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Stay connected with me. Bye.